கிருஷ்ணகிரியில் திரையிடப்பட்டுள்ள வேம்பு திரைப்படத்தின் காண நூற்றுக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்கள் சிலம்பம் சுற்றியவாறு திரைப்படத்தினை காண வந்தவர்களை படத்தின் தயாரிப்பாளர் இனிப்புகள் வழங்கி வரவேற்பு. தமிழர்களின் வீரக்கலையான சிலம்பம் கலையை மையமாக வைத்து பெண் இனத்தை போற்றும் விதமாக வேம்பு திரைப்படம் கிருஷ்ணகிரியில் உள்ள முருகன் திரையரங்கில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க சிலம்பம் கலையை மையமாக வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் நடுத்தரப்பட்ட மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்த நிலையில் வேம்பு திரைப்படத்தினை காண நூற்றுக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர் வீராங்கனைகள் கைகளில் சிலம்பத்தினை சுற்றியவாறு திரையரங்கம் வந்த இவர்களை வேம்பு படத்தின் தயாரிப்பாளர் கோல்டன் சுரேஷ் இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். பின்னர் சிலம்பாட்ட கலைஞர்கள் மக்கள் மத்தியில் சிலம்பத்தினை சுற்றியவாறு வேம்பு திரைப்படத்தினை கண்டு களித்தனர். மேலும் இது குறித்து வேம்பு திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கோல்டன் சுரேஷ் கூறுகையில், பெண்களுக்கு இழைக்கப்படும் குற்றங்களை தடுக்கும் பொருட்டு தற்காப்பு கலைகளை கற்பதினால் பெண்களுக்கு எதிரான பாலியல் உள்ளிட்ட வன்கொடுமைகளில் இருந்து தங்களை எவ்வாறு தற்காத்து கொள்ள முடியும் என்ற சமுதாய நோக்கத்தோடு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டு திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. லாப நோக்கில் இல்லாமல் சமுதாய நோக்கத்துடன் எடுக்கப்பட்டுள்ள இந்த வேம்பு திரைப்படத்தினை தமிழக அரசு திரைப்படத்திற்கு வரி குறைப்பு செய்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை கட்டாயம் இந்த திரைப்படத்தினை கண்டுகளிக்க தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
ஸ்வேதா கண்ணாடி போட்டுக்கிறார்.
குரு கூப்பிடுறாரு.
சூப்பர் சூப்பர். அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு.
பேசுடு ஸ்வேதா.
லட்சாவதியானா அந்த குரு.
ஏய், நீ தள்ளுடா இன்னும். ஸ்வேதா, நீ முன்னாடி வந்துரு. ஆ.
அனைவருக்கும் வணக்கம். வேம்பு திரைப்படம் சில ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணகிரி பகுதியில் படமாக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க ஒரு பெண்ணியத்துக்கு உண்டான ஒரு படம், பெண் குழந்தைகளுக்கான படம். பெண் இல்லாமல் உலகம் இல்லை, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் பெரியவங்க பாடியிருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன ஒரு துவக்கம் தான் இந்த படம். இந்த படம் வந்து பல சர்வதேச விருதுகளை வென்றுள்ளது. ரிலீஸுக்கு முன்னாடியே விருது கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய விருதுகள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு தமிழக தமிழகம் முழு முழுவதும். இந்த வெற்றி விழா கொண்டாடும் வகையில் இந்த சிலம்பம் பயிலும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு இந்த வெற்றி விழாவை கொண்டாட துவங்கியுள்ளோம். இந்த வெற்றி விழா தொடரும். நன்றி.
இந்த படம் எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு?
எனக்கு சினிமா மேல் ஒரு What you say love, அந்த ஒரு மோகம் உண்டு, பேஷன் பேஷன் உண்டு எனக்கு. முதல் படமா வந்து ஒரு மக்களுக்கான ஒரு படமா, ஒரு விழிப்புணர்வு படமா பண்ணுன்றதுதான் என்னுடைய நோக்கம். பட் இனி இந்த படத்துக்கு அப்புறம் எல்லா படமும் இதே ஒரு சாயல்ல தான் இருக்கும் அப்படின்ற நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து ஆஹ், நிறைய இந்த இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புறேன், நிறைய தயாரி தயாரிப்பாளர்கள், ப்ரொடியூசர்ஸ் வன்முறை தூண்டுதல் இருக்கிற படமா உருவாக்கிட்டு இருக்காங்க. பட் சினிமாங்கிறது ஒரு பெரிய மீடியம். அந்த மீடியம் வந்து மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கிற ஒரு மீடியமா இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பல வெற்றி படங்கள் கொடுத்து பல கோடிகளை சம்பாதித்த அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் நான் இங்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படமா எடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னுடைய மஞ்சள் என்னுடைய மஞ்சள் சினிமாஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் முதல் படமாக இந்த படத்தை நான் உருவாக்கியுள்ளேன். இந்த இடத்தில் நான் உறுதிமொழி அளிக்கிறேன், என்னுடைய அடுத்த படைப்புகளும் இந்த மாதிரி படங்களாக தான் இருக்கும், அப்படி சிறந்த ஆ, ஒரு சமூகத்துக்கான ஒரு படங்களாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன்.
சார், தமிழ்நாடு அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
நன்றி.
இந்த திரைப்படத்தை வந்து மாணவர்கள் மத்தியில் எடுத்துட்டு போகணும்.
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா பிரதர். மண் தமிழ்நாடு அரசுக்கு இந்த இடத்துல ஆ, ஒரு என்னுடைய வேண்டுதல், மக்களின் சார்பாக என்னுடைய வேண்டுதல், என்னுடைய வேண்டுதலை தாண்டி மக்களின் சார்பா, இந்த பெண் குழந்தைங்களுக்கு சார்பா நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறது, அரசாங்கத்திடமும் ஆ, கல்வி அமைச்சர்கிட்டமும் முதலமைச்சரிடமும் நான் கேட்டுக்கொள்வது, இந்த திரைப்படம் வந்து நான் சிறு வயதில் பயிலும் காலத்தில் எங்களை பள்ளிக்கூடத்திலிருந்து சினிமா கொட்டையில் கூட்டு போய் படம் பார்க்க வைப்பார்கள், நல்ல படங்கள். அந்த வரிசையில் இந்த படம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் நான் வந்து நம்ம தமிழக முதல்வரிடமும் கல்வி அமைச்சரிடமும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இந்த சிறு பெண் குழந்தைகள் சார்பாக இந்த படமும் அதே வகையில் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இந்த படம் திரை- திரையிட திரையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.